அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களை உடல்நல விசாரிக்கிறதுக்காக வந்தேன். வேற ஒன்றும் முக்கியமான செய்தி ஒன்றும் இல்லை.
லைவ்ல
கொடநாடு.
வழக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
முன்னாள் அந்த இவங்க உளவுத்துறை அவங்க அதிகாரி மேல எந்த ஒரு நடவடிக்கை இல்லை. அந்த கேஸ் அப்படியே கிடப்பிலே இருக்கு.
யார் மேல
இந்த கேஸ் அப்படியே கிடப்பிலே கிடக்கு.
கேஸ் கோர்ட்ல நடந்துட்டு தானே இருக்கு. நீதிமன்றத்துல காவல்துறை சரியாக செயல்பட்டு அதுல உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்டி அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
அது ஹிந்தியை விட தமிழை விட சமஸ்கிருதம் வந்து பழமையான மொழி அப்படின்னு சொல்லி மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு கூட
தமிழர்களை காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லி
தர்மேந்திர பிரதான் வந்து இது மாதிரி பேசியிருக்காரு. தமிழர்
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது இன்னைக்கு நடந்த இதுல வந்து தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டி,
தமிழர்களா?
தமிழர்கள்
நீங்க ஏதாவது நான் அது என்னன்னு பார்த்துட்டு, நான் தஞ்சாவூர்ல தான் இருக்கேன். நான் அதுக்கு அவர் என்ன பேசியிருக்காருங்கிறது உண்மையிலே எனக்கு தெரியல. அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத நான் அதை
தமிழ்நாடு மக்கள் அநாகரிகமற்றவர்கள்.
தமிழ்நாடு மக்களா?
ஆமா, தமிழ்நாடு மக்கள் அநாகரிகமானவர்கள் என்று பேசியிருக்காரு.
அதுதான் சொல்றேன் நான் அதை என்னன்னு நான் முழுதும் பார்த்துட்டு நாளைக்கு காலம்புற நீங்கள் ஒரு 11 மணிக்கு வாங்க, நான் தஞ்சாவூர்ல உங்களுக்கு பதில் சொல்லுவேன்.
இந்த
ஏன்னா எனக்கு அது ஒன்றுமே தெரியாது, அதனால சொல்றேன்.
முன்னாள் அமைச்சர்கள் இவர் பாண்டியராஜன், ராஜேந்திர பாலாஜி அவங்க ஏதாவது பிரச்சனையா இருக்கு.
உங்களுக்கு தான் தெரியும், பழனிசாமியுடைய திருவிளையாடல்களால அம்மாவுடைய கட்சி இன்றைக்கு பலவீனமாகிட்டு இருக்குங்கிறது எல்லோரும் தமிழ்நாடு முழுவதும் எல்லோருக்கும் தெரியும். அங்குள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் அம்மாவின் கட்சி தேர்தலுக்கு பிறகு மூடு விழா பழனிசாமி நடத்தி விடுவார்னு நான் பல முறை சொல்லிட்டு வர்றேன். அதை தான் இன்றைக்கு சொல்றேன்.
இந்த இரட்டையில வந்து இப்போ அவங்க தான் இது பண்றாங்க, நீங்களாவது அதை எடுத்து இது பண்ணுங்க.
நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது இவங்க. நான் இன்னொரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. அண்ணன் OPS போன்றவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க. பாப்பா இப்போ தேர்தல் ஆணையத்தில் நீதிமன்றம் அதை முடிவுக்கு கொண்டு வர சொல்லியிருக்காங்க. பாப்பா வெயிட் பண்ணிக்கோ.
வரக்கூடிய தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுக போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
ஒரு சில பேர்
ஒருங்கிணைந்த அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து ஓரடியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்று மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் உதவியோடு தேசிய ஜனநாயக கூட்டணியாக அமைப்பார்கள் என்பது உறுதி.
ஒரு அதிமுக ஒருங்கிணைந்த.
இரட்டையில வந்து விரைவில் வந்து அழிஞ்சிருந்தா நிறைய பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து மீட்கணும்னா வந்து போராடிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அதை எப்படியாவது அம்மா.
அதுதாங்க, அதுதான் நான் சொல்றேன். அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் விழித்துக் கொள்ளவில்லை என்றால் தேர்தலுக்கு பிறகு அதை மீட்டெடுக்கின்ற பொறுப்பு நிச்சயம் எங்கள் கையில வரும். சொல்றேன்.
சரி, அண்ணனுடைய உடல்நலம் விசாரிக்க வந்தா ரெண்டு பேர் அரசியல்வாதிகள், உறுதியாக அரசியல் பேசியிருப்போம்.
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணின்னு முடிவு பண்ணிக்கலாமா என்ன?
நாடார் கூட்டணி
இந்த கூட்டணி வந்து அவங்க
சட்டமன்ற
நாங்க அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். உறுதியாக அதுல தான் தொடர போறோம்.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் நவுந்துங்க, நவுந்துங்க, வண்டி இங்க வரட்டும், கொஞ்சம் தள்ளிங்க பின்னாடி, கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, தள்ளாதீங்க யாரா.
கொஞ்சம் நவருங்க, ஏ நவருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம்
சரி, அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆ
சரி,
எங்க அண்ணா உட்காருங்க. அண்ணா ஸ்ரீதர்ண்ணா.
சார் சார் சார், இல்லை எங்கே போகிறான்னு தெரியல. நான் கொஞ்சம் இருங்க, அப்படியே உள்ள போயிட்டேன்.
சரி, அவரு
ஹுசேன் போதும். பேசி.